எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நம்ம பசங்கெல்லாம் தண்ணியை ஓட்டி இன்றைக்கி கூட்டுக்கு வந்திருக்கேன். நல்லா வெயில் அடிக்குது, அதனால் கோரப்புல்ல இருக்க அந்த பனி தண்ணிலாம் உணர்ந்துருக்கும். கொஞ்சம் பச்சையை திங்க விட்டுக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். சரி வாங்க, நம்ம கட்ட கட்ட கட்டன்னு ஆரம்பிப்போம். ஓரத்தில் நல்லா கோரப்புல் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. ஈரம் குறைய தண்ணி குறைய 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 அப்படியே வளர்ந்துருச்சு. ஊரில் ஒட்டச்சையில் வரி குதிரை மகனே ஊர்றா, ஊட்டி போட தண்ணியை ஊட்டி போட நல்ல புல்லு கிடக்கு. அங்கிட்டு தான் நல்ல புல்லு கிடக்கு. இங்கிட்டு கூட இல்லை, நெத்து பறக்க வராங்க. இங்கே ஒன்றும் கிடையாது. எங்கே போகிறீங்க? புல்லு இல்லாத இடத்துல முள்ளுக்குள்ளே போய் எங்கே போகிறீங்க? ஏன் எங்கே நான் ஏன் எங்கே போச்சோன்னா நீங்கள் எங்கே போகிறீங்க? முட்டி போட்டு மேய்கிறாங்களா? எப்பயும் மதியம் வந்து விடுவேன். இன்றைக்கி சரி வா போவோம், காலங்காத்தால போய் ரவுண்டு விட்டுட்டு வருவோம். நல்லா இருக்குது, வாய் கட்டுற கோரை இருக்குது. செம்பரி ஆடு இன்னும் இந்த ஏரியா பக்கம் வரல, என்னன்னு தெரியல. எல்லோரும் வேறு பக்கம் எங்கிட்ட போகிறாங்க. இதான் நம்ம நடுத்தரு நண்டு நம்ம அணுகுண்டு மேய்து ஒரு அந்த இடத்துல தாங்க நல்லா எந்த ஆ மாடு எதுவுமே போகாதது. அங்கே நான் விடுவோன்னு போகிறேன், போக மாட்டுறாங்க. ஏன்னா தண்ணியை தாண்டி போக மாட்டுறாங்க. பழுன்னு பழுன்னு அசையாத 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 இருந்தா கண்ணில் உண்ணி இருக்க ஒரு அத்தை இரு வர இரு வர இரு அவ்வளோதான் பிடிங்காச்சு. நல்லா உண்ணி அத்தை. இப்போ தான் சின்ன சின்ன உண்ணி ரெண்டே நாள் அந்த உண்ணியெல்லாம் அப்படியே பெருசாக இருங்க. நம்ம ஆடுகளுக்கு தான் உண்ணி மருந்து போட்டு ரொம்ப நாளாச்சு, பல வருடங்களாக போகுது. திருப்பியும் போடணும் வேறு, நானும் போடாமலே விட்டுட்டேன். பாருங்க நம்ம மைக்கில் நம்ம டைனோசரை வீட்டுக்கு எப்படியா வந்துட்டாங்க. மைக்கில் ஒரு வருஷம் குட்டிக்கிட்டு வர போகிறேன். இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட இருந்தேன்னு வச்சுக்க, இன்னும் ஒரு அப்படி ஒரு ஆறு மாதம் நேரம் நம்ம டைனோசரை கிட்ட பிடிச்சிருவாங்க. சரியான. ஏன்னா நம்ம மைக்கில் வந்து புளியம்பொரு கிராஸ் அடிச்சு அதான் நல்லா வளர்ந்துட்டான் பயப்புள்ள. இருக்கிறதுல நம்ம மைக்கில் தான் கடாலே நீட்டு போக்கான அவன் ஒருத்தன் தான். இன்னும் ஒத்த குறுக்கா போயிட்டு ரெட்டை குறுக்கா இருந்தால் இன்றைக்கி அவன் தான் மாப்பிள்ளை ஆகிருப்பான். வருதுண்ணே வருதுண்ணே கூப்பிண்ணே அப்படியே ஓடு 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 ஓடுங்க. வீட்டுக்கு போட்டே வருங்க. போயிட்டு மதியம் வாங்க. ஓடுங்க ஓடு ஓடு. இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. உங்கள் கூட்டம் அங்கிட்டு இருக்கு. ஓடு ஓடு ஓடு. எங்கிட்டு இருக்கு உங்கள் கூட்டம்? அங்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வந்தா இந்த இருக்கு ஒரு ஓடு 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 ஓடு. இப்படி இப்படி நேரா ஓடு ஓடு. இன்னும் போ போ நேரா ஓடு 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 ஓடு. டேய் ஒன்றை சேர்க்குறக்குள்ளி பெரும்பாடு. ஓடு ஓடு ஓடு. இப்போ போனார்ல இவரோட ஆட்டில் இப்போ ஏகப்பட்ட ஆட்டுக்குட்டி புளியம்பூர் குட்டி போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு கடை வச்சிருந்தாரு, சாமிக்கு வெட்டிட்டாங்க. நம்ம கடை இருக்குல்ல, நம்ம கடை விட நம்ம மைக்கில் போயிருக்கு. அதே மாதிரி ஒத்த குறுக்கு ஒரு கடை பெரிய கடை வச்சுருந்தாங்க, ஆட்டுக்கு வச்சுருந்தாங்க. அது கோயிலுக்கு வெட்டிட்டாங்க. நல்லா பெரிய கடாங்க. எட்டாயிரம் தான். அப்போல்லாம் எட்டாயிரம் எனக்கு என்ன தெரியுது, நான் பார்க்க புளியம்பூர் நேரம் தான். இதே கலரில் தான் இருக்கும். ஆனால் நல்லா பெரிய கடை வெட்டிட்டாங்க. இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். நேற்று நான் யூடியூப் சேனலை பற்றி பேசும்போது ஒரு விஷயத்த மறந்துட்டேன். நிறையா பேர் என்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, மாடல் நம்பர் சொல்லுங்கனாங்க. நான் வந்து Xiaomi eleven T Pro eight G B RAM, இரநூத்தம்பத்தாறு GB storage வரைக்கும் இருக்குது. இதில் டுவெல் ஜிபி ரேட்டு, அது ஒரு ரேட்டு கூட. நான் இதுவே எவ்வளோண்டா twenty nine thousand nine hundred nine nine only. அந்த அளவுக்கு முப்பதாயிரம் கிட்ட வருங்க. நானே வந்து இந்த ஃபோனை அடித்து முடிச்சு விலையை குறைச்சி விட்டு வாங்கினேங்க. இல்லாட்டினா முப்பத்தி மூணாயிரரூவா சொன்னாங்க. அப்போ இருக்கிற ரேட்டு இப்போ ரேட்டு கூடிருச்சுங்க ஃபோன் ரேட்டு. அது போக யாராவது இனிமேல் யூடியூப் சேனல் யாராவது ஆரம்பிக்கணும்னு க நினச்சிங்கன்னா, நான் உங்களுக்கு வியூவர்ஸ் நீங்கள் யாராவது பார்க்குறீங்க, உங்களுக்கு என்னென்னமோ சொல்லியிருக்கேன் ஆடை பற்றி, ஆனால் யூடியூப் சேனலை பற்றி ஒன்றுமே சொல்லலை. இதையும் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் யாராவது பணம் காசு சம்பாதிக்கணும், பணத்துக்காக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா சத்தியமாக ஆரம்பிக்காதீங்க, ரொம்ப ஏமாற்றம் அடைவீங்க. அதனால் இப்போதைக்கு ஆரம்பத்தில் பணத்தை எதிர்பார்க்காதீங்க. அது போக இன்னொரு வேலையை விட்டு யூடியூப் சேனலை மட்டும் ஸ்டார்ட் பண்ணி மட்டும் வந்துடாதீங்க. ஒரு வேலை பார்த்துக்கிட்டு யூடியூப் சேனல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த யூடியூப் சேனல் வளர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் நல்லா இன்கம், அதாவது அந்த வேலையில் வாங்கின சம்பளத்தை விட அதிகமாக இதில் யூடியூப்பில் வருது அப்படின்னு நினச்சா அந்த வேலையை விட்டு அதுக்கப்புறம் யூடியூப்பே ஃபுல் டைமாக பாருங்கள். அவசரப்பட்டு வேலையை விட்டு விடாதீர்கள் மக்களே, வேலையை விட்டு விடாதீர்கள். ஏன்னா யூடியூப்பில் ஆரம்பத்தில் ஸ்டேஜில் குறைஞ்சபட்சம் மூணு அஞ்சு மூணு அஞ்சு ஏழு வருஷங்கிட்ட தான் உங்களுக்கு இன்கம்மே வரும். அது எவ்வளோ ஸ்டார்டிங் இல்லை ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரும். அது எவ்வளோண்டா வெறும் எயிட் தௌசண்ட். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேசாமல் ஒரு வேலை இருக்கும்போது இன்னொரு வேலையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப் சேனல் ரன் பண்ணுங்கள். நல்ல ஃபோன், நல்ல எடிட்டிங் உள்ள ஃபோன் ஸ்டோரேஜ் வேணும், கேமராவும் அதிலே பண்ணணும், அதிலே எடிட்டிங் பண்ணணும், அதிலே அப்லோட் பண்ணணும், நெட்டு ஸ்பீடாக இருக்கணும், ஃபோனு ஹேங் ஆகக்கூடாது, கேமராவிலும் எந்த ஃபால்ட்டும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு ஃபோனை தான் நான் தேர்வு பண்ணி ஏதோ வச்சு இப்போதைக்கு பொழப்பு ஓடிக்கிருக்குங்க. அதனால தான் நானும் சொல்கிறேன், காசுக்காக யூடியூப் சேனல் ஆரம்பித்தா காசு கிடைக்கும். நிறையா பேர் நான் அந்த மாதத்தில் இவ்வளோ ஏர்ன் பண்ணேன் அவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்க. அதெல்லாம் அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி போட்ட உழைப்புகள் நிறையா இருக்குது. சும்மா மப்பா கழட்டி விட்டுறேன். இப்போயே நான் கிட்டத்தட்ட அறநூற்றி இந்த வீடியோ பார்க்கும்போது அறநூற்றி அறுபத்தெட்டு வீடியோ கிட்ட போட்டிருப்பேன் நான். இப்போ பார்த்து ஷார்ட்ஸ் ஒரு நூற்றம்பதை கழிச்சுங்க வச்சுக்க, மீதி நானூறு வீடியோ கிட்ட போட்டிருக்கேன். நானூறு வீடியோங்க, நானூறு நாட்கள் பார்த்துக்க, சும்மா நானூறு நாட்கள். இப்போ அறநூறு வீடியோ போட்டு எவ்வளோ சம்பாரிச்சு மாட்டேங்கிறீங்க? ஒரு ரூபா கூட என்ன எடுக்கல. அதை பார்த்து தெரிஞ்சுக்க. இதோட மூணு வருஷங்கிட்ட மாக போகுது யூடியூப்பில் மட்டும். அதனால தான் சொல்கிறேன், பணம் பொறுமையாக வரும் உங்களுக்கு. எனக்கு ஆடு மேய்க்க பிடிச்சிருக்கு, அதனால் நான் யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறேன். அதனால் எனக்கு அதை நான் இப்போதைக்கு காசு பெருசாக வரணும்னு அதை எதிர்பார்க்கல, ப்ரெஷர் எதுவுமே ஏறல. ஆடவே ஃபோக்கஸ்னால யூடியூப்பு சைடில் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு காசு வேணும், அதுக்காக எப்படியாவது யூடியூப் சேனல் பண்ணணும்னா அதுக்கு நீங்கள் வேலையை விடாமல் அந்த வேலையை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வரும் உங்களுக்கு. மொதல் அந்த கண்டென்ட் பிடிச்சிருக்குங்க. எனக்கு எப்படி அந்த ஆடு மேய்க்க பிடிச்சிருக்கு, நான் அதை எடுத்து வீடியோ ஷூட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வேலையில் இருந்தீங்கன்னா அந்த வேலையில் இருக்கிற வீடியோ அது வீடியோவை எடுத்து நீங்கள் ஷூட் பண்ணி போடுங்க. சும்மா ஆரம்பத்தில் ஒரு முப்பது செகண்டு, ஒரு நிமிஷம், ஒன்றரை செகண்ட்லேருந்து ஆரம்பிங்க. நான் அப்படித்தான் முத முதல்ல ஆரம்பித்தேன். பெருசாக ஒரு ஆரம்பத்தில் எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் போடாங்க, அப்படித்தான் தேய்ச்சி கூடி போவீங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வேலை பார்க்குறீங்க, எதில் ஏதாவது தொழில் பண்ணுறேன் அப்படி ஏதாவது இருந்துன்னா அதை அப்படியே எடுத்து வீடியோ பண்ணி எடுத்து போடுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலை இருக்குங்க. எல்லோரும் எல்லாமே நீங்கள் பண்ணுற தொழிலை பிடிச்சிருக்கோ அந்த வீடியோ பார்க்கத்தான் செய்வாங்க. டேபிள் செய்கிறத எடுத்து போகிறாங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அது போக என்னடா பேட்டு, கிரிக்கெட் பால் செய்கிறது, என்னென்னமோ ஏகப்பட்ட காயின் கலெக்ட் பண்ணுறது, என்னென்னமோ ஏகப்பட்டதை சொல்லுவாங்க. ஏகப்பட்டது எல்லாம் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, என்ன வேலை பண்ணுறீங்க, அதை அப்படியே ஷூட் பண்ணி எடிட்டிங் பண்ணி ஆரம்பத்தில் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படி கொஞ்சமாக கூட்டிகிட்டே போங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ப்ரெஷர் இருக்காது. எடுத்தோன்னே டக்குன்னு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டேன்னா ஆஹா என்னடா நான் இவ்வளோ பெரிய நிமிஷம் இருக்கு, எனக்கு எடிட்டிங் பண்ணி எனக்கு அப்லோட் பண்ண போகிறேன்னு தலைவலி ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாகவே போங்க. சத்தியமாக சொல்கிறேன், காசுக்காக நினச்சி யூடியூப்பில் ஆரம்பத்தில் நம்பி வந்துடாதீங்க. அதில் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் காசவே எதிர்பார்க்க முடியும். ஆரம்பத்தில் ஏகப்பட்ட எப்படி சொல்ல, நம்ம ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் ஒர்க்கும் போட்டு ஆகணும். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வீடியோ போடுறப்போ ஒரு வீடியோ நீ ஃபெயிலியர் ஆச்சா, ஏன் அந்த வீடியோ சரியாக போகலை, என்ன ப்ராப்ளம், தமிழில் சரியில்லை, டைட்டில் தமிழ் இல்லை, ஏகப்பட்ட இருக்குது, அதை பார்த்துட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தணும். உங்களுக்கு உங்கள் வேலை பிடிச்சிருக்கணும், உங்கள் தொழில் பிடிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் அப்படி வீடியோ யோசிக்காமல் எடுத்து போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்க. சத்தியமாக காசு எதிர்பார்த்து போடாதீங்க. நல்லா உங்களுக்கு வியூஸ் கொஞ்சம் கொஞ்சம் அதிகம். என்றைக்குமே நல்லா தெரிஞ்சுங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் காசு வந்துடும் நினைக்காதீங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபர், பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர், ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தாலும் உங்களுக்கு காசு வராது, அதை தெரிஞ்சுங்க. உங்களுக்கு வியூஸ் குறைஞ்சபட்சம் டெய்லி ஒரு எவ்வளோ சொல்ல ஐயா ஐயாயிரம் பத்தாயிரம் கிட்ட போகணும். ஆயிரத்துலேருந்து அப்படியே கூட்டிக்கிட்டே போகணும். உங்களுக்கு வியூஸ் தான் வரணும். சப்ஸ்கிரைபரோட வியூஸ் அதிகமாக வந்தால் தான் உங்களுக்கு கொஞ்சமாவது மணி கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இல்லாட்டினா சப்ஸ்கிரைப் ஏறுறதுனால வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. முக்கால்வாசி வியூஸ் ஏற்ற பார்க்கணும். உங்களுக்கு கண்டென்ட் பிடிச்சிருக்கணுங்க. காசுக்காக ஒரு விஷயத்த வம்பாக பண்ணக்கூடாது. அவங்க பண்ணுறாங்க நம்மளும் அதை பண்ணணும்னு அப்படிலாம் பண்ணக்கூடாது. நமக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கா, நம்ம பண்ணோமா, எனக்கு காசு தேவையில்லை, எனக்கு பிடிச்சிருக்கே நான் பண்ணுறேன், அப்போ கடைசி வரைக்கும் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் சாகுற வரைக்கும் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு காசு உங்களுக்கு எதிர்பார்க்காம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பீங்க. நல்லா கொஞ்சம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கு. நானே எதிர்பார்க்கல. மூணு வருஷம் கழிச்சு எனக்கு கொஞ்சமாக பத்து டாலர் இருபது டாலர் கிட்ட வந்துச்சு. இருபத்தேழு நாலு டாலர் வந்துச்சு. அதிசயமாக தெரியுது. இன்னும் நான் பேன் கார்டு சப்மிட் பண்ணிருந்தா ஹண்ட்ரட் டாலர் ரீச் பண்ணியிருப்பேன். ஹண்ட்ரட் டாலர் எடுத்துருப்பேன். நான் அந்த வீடியோவே போட்டிருப்பேன். எட்டாயிரரூபா எடுத்திருப்பேன். அது என்னோட தப்பு தான். ஆனால் காசு உங்களுக்கு வரும். எதிர்பார்க்காம இருக்கணும். மூணு வருஷம் எனக்கு. ஆனால் உங்களுக்கு சொல்ல முடியாது, அஞ்சு ஏழு வருஷம் கூட ஆகலாம். பார்த்துக்குங்க. அடுத்தவங்களை பார்த்து சூடு போட்டுக்கிற வேணாம். நானும் ஓப்பனாக சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் இந்த ஒரு சேனல் தான் ஆரம்பித்து வந்தேன் நினைக்காதீங்க. நானும் ஏகப்பட்ட சேனலாக இதுக்கு முன்னாடி மூணு சேனல் ஆரம்பித்து நூறு நூறு வீடியோ கிட்ட போட்டு அதெல்லாம் ஏகப்பட்ட ஃபெயிலியர் ஆகி அடி வாங்கி யூடியூப்பில் மிதி வாங்கி கற்றுக்கிட்டேங்க. ஏற்கனவே இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்காததுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி மூணு யூடியூப் சேனல் கிடக்கு. அதெல்லாம் கிடக்கு என் யூடியூப் சேனல் அது யாரும் உங்களுக்கு தெரியாது. அதனால் சொல்கிறேன், நிறைய அடி வாங்கிட்டு யூடியூப்பை கற்றுக்கிட்ட பாடு ரொம்ப கஷ்டம். அதுக்கு இன்னும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லி ஒரு வீடியோ போடுறேன். ஒரு நாள் ஒரு வீடியோ போகும், ஒரு நாள் போகாது. அப்புறம் நினச்சிக்கிட்டு ஆஹா போச்சே தப்பாக போட்டோமோ, நமக்கு அவ்வளோதானே ராசி இல்லை அப்படி இருக்க அப்படிலாம் நினைக்கவே வேணாம். ஒரு வீடியோ இன்றைக்கி போகலையா அடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க, அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ போய்கிட்டே இருங்க. தப்பு என்னென்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தால் நல்லதுங்க. அப்படியே ரெண்டோம்னா போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. என்றைக்குமே முன்னேற மாட்டோம். இப்போ இருந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி இமெயில் கிரியேட் பண்ணுங்கிறது ஏகப்பட்ட ஒரு வீடியோ நல்லா கொட்டி கிடக்கு யூடியூப்பில். அதுவே போட்டால் தமிழ்லேயே எப்படி தக்க தெளிவாக விளக்கி சொல்லிடுவாங்க. அதனால் அந்த வீடியோலாம் பார்த்து இப்போயே யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஏதோ என்னால் டெய்லி வீடியோ போட முடியல, ஏதோ மாதத்துக்கு ஒரு வீடியோ அப்படி நினச்சி போட்டுக்கோங்க. இல்லை வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன்னா மொத்த மாதத்துக்கு அப்புறம் நாலு வீடியோ, அப்புறம் மாதத்துக்கு நாலு வீடியோ போட்டு ஆகணும். இந்த வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டுடணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சி நினச்சி போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தொடர்ந்து கண்டினியூஸாக போட ஆரம்பிச்சிருவீங்க. எப்படியும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஆளாவது குறைஞ்சபட்சம் நாளைக்கு உங்களுக்கு அது கொஞ்சம் எந்த விதத்தில் அது பயன்படும், இல்லாட்டி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? அவர் சொன்னார், அவரோட ஆடு ஒரு சின்ன குட்டி இளங்குட்டி எப்படியும் மேய்ச்சல் கூட்டு வந்தார். இந்த ரெண்டு கிச்சு அது வழி தெரியாமல் நின்றுச்சு போல. கரு ஒரு கரும்பூர் குட்டி இருங்க கிட்ட காட்டுறேன். இந்த குட்டியை விட்டுட்டு போயிட்டாரு. என்ன வர்றாரு நினைக்கிறேன், சவுண்டு விட்டுருக்கேன். வருவார், அந்த தண்ணி ஒட்டி இருக்காரு, கூட்டு போவோம். அது பாட்டு படுத்துருச்சு பாய உள்ள கழிச்சல் வந்துருச்சு போல குட்டிகளுக்கு. அதான் சொரணெல்லாம் போயிடுச்சுருந்தா ரொம்ப கழிஞ்சிருச்சு. என்ன உடம்பு சரியில்லையா, குளு குளுன்னு படுத்துட்டு கரும்பூர் குட்டி இவர்கிட்ட நிறையா கரும்பூர் குட்டி இறந்து போச்சுங்க. இந்த மாதிரி கழிச்சல் வந்து மெடிசன் சரியாக போடாம விட்டாரு. இதுவும் அதே மாதிரி தாங்க குட்டி. ஆ பயப்படாத பயப்படாத, இதுவும் ஒரு குட்டி தான் நம்மள மாதிரி பயந்து பயந்து போகிற ஆளுங்க. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. குட்டி கழிஞ்ச மாதிரி இருக்கே. ஆ கழிஞ்ச இல்லை இப்போ கழியில பழைய சொரணம் இல்லாமல் இருக்கு ரொம்ப. ஆ ரொம்ப இதாகிடுச்சு. நல்லா நிழல் இருக்குன்னு படுத்துருச்சு. அப்படி பேசாம காத்தடி காத்தடிக்க நல்லா இது ஆடு எங்கே நம்ம ஆடு தான் மேய்தி நினச்சிக்கிட்டே இருந்திருக்கு. நம்ம பசங்களை திருத்தவே முடியாதுங்க. நான் காலங்காத்தால பச்சை பசைன்னு காமிச்சேன். குறை புல்லு அது இதுன்னு அண்டுக்கால் புல்லாம் ஓரத்தில் இருந்துச்சு தண்ணிக்கிட்ட. அவன் பழகிட்டான் வரும்ல காலங்காத்தால வந்து இந்த காஞ்ச புல்லை திங்கணும்னு அவன் மைண்டில் வந்துருச்சு. ஸ்கைப்பால் எடுத்துக்கு வந்துச்சு. அதே அப்புறம் எல்லாம் காஞ்ச புல்லை தான் கழிக்கிறாங்க. பச்சை காலையில் அந்த எண்ணமே வரல. ஆனால் சாயந்தரம்டா காஞ்ச புல்லை போடக்கூடாது, பச்சை புல்லை காட்டியிருந்து கரெக்டாக பச்சை புல்லை இழுத்து போயிடுவாங்க. பச்சை புல்லை ஓடாமல் வாங்க. இப்போ அந்த காஞ்ச புல்லை கடிக்கிறது நல்லதான் நமக்கு ஒன்று. ஏன்னா சாயந்தரம் ஓடாமல் இருக்கும், நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடச்ச மாதிரி இருக்குங்க. ஏற்கனவே நம்ம கண்ணு மகளை விரட்டி ஆனால் செனை நிற்கலை, திருப்பியும் அதுவாக கலைஞ்சிருச்சு. ஏன்னா சின்ன பருவம் ரொம்ப வரட்டினாங்க. இவன் அதாவது திருப்பி இவ்வளோ விரட்டிக்கிருக்காங்க. திருப்பி இந்த நம்ம பெரிய கடை விரட்டுது. எனக்கு தெரிஞ்சு விரட்ட பருவம் வந்துச்சுன்னா வீட்டில் போட்டுருணுங்க. ஏன்னா இன்னும் வயசு கிடக்குங்க இவ்வளோ ஏழு மாதத்துக்கு மேலே நல்லா பருவம் தானே சூப்பர் குட்டியாயிருவா. இப்பயே போட்டு இவ்வளோ கொலையாக கொள்கிறாங்க. அது போக நம்ம இந்த இங்கே ஒருத்தி நம்ம சின்ன வளர்ச்சி மக இங்கே வர்றே, இந்தா இங்கே வர்றே, இந்த வரைக்கும் வரட்டுறேன் பார்த்தியா? ஏன் வட்டச்சில வரைக்கும் ஒரு மகனே விட்றா விட்றா நம்ம இவ்வளோ முன்ன வயசு இருக்குடா அவெல்லாம். நான் உனக்கு கொம்பு வளைச்சடி என்னடி உனக்கு உங்கள் அப்பா மாதிரி கொம்பு வளைப்போகுது. ஐயய்யே நல்லா கொம்பு பார்க்குறேன், கொம்பெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு கீழே தான் போகுது. நல்லா கொம்பு இருக்க மாட்டேங்குது. போட்டா பாரு, ஆனால் கோணேஸ் எனக்கா போட்டு வச்சிருக்கு. கோணேஸ்க்கு ஒரு போட்டுருக்க மாதிரி அந்த மாதிரி பாரு. கொட்டை காட்டு போட்டு நல்லா போட்டா இருக்காடி. வா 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 ஓடியா நல்லா போவோம். நல்ல வெயில் அடிச்சுக்கிருக்கு, மூச்சு முட்டை அடிக்குதுங்க வெயில். போதும் மேய்ஞ்ச அளவுக்கு மேய்ஞ்சிருக்காங்க. வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பச்சையை காட்டினதுக்கு போதும். ஆனால் இன்றைக்கி சாயந்தரம் பச்சையை நான் நிற்க மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சு வச்சு ஓட்டம் பிடிப்பாங்க. நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்க, பெரிய ஆடு மட்டும் கரெக்டாக வந்திருக்குங்க. ஒரு சிறுவாண்டு கூட நம்ம பேச்ச மதிக்க மாட்டாங்க. வர எங்கே போகிறாங்க வரு. ஒரு வழியாக வந்துட்டீங்களா? உங்களை வர வைக்க பாட்ட பாடு இருக்கே. ஊர்ரா ஊர்ராஜு மூலி மூலி பயலே இங்கே ஒன்று பாரு. அத்தை என்ன நீங்கள் தான் அடுத்த இதா ஏற்கனவே நீங்கள் அந்த கடை சண்டை போடுவாங்க. என்ன இதாக ஒரிஜினல் கரும்புருங்க, ஒரிஜினல் படி. இதுவும் எட்டையாவது வர்க்கம் தான், எந்த வித மாற்றம் இல்லை. என்ன நல்லா வளர்ப்பு இல்லாமல் போச்சு அதிகமாக. இங்கே ஒரு ஆம்பளை இருக்கார், நீ ஒரு ஆம்பளையா? அத்தை வர்ற ஆ ரெடியாக நிற்கிறியா? காய் அடிக்காத கடா நீயுமா ரெண்டு பேரும் ஆம்பளை இருக்கீங்களா? சண்டை கூப்பிட்றியா? அவன் போயிட்டியா? ஓடு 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 ஓடு. ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்க, கொம்பு ஓடுங்க, ஓடு ஓடு. புடி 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 அத்தை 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 புடி புடி. ஆ ஹா படுக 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 ஒன்றும் இல்லை. சூறாவளி காற்று போது பயவில் இருந்து கத்துறாங்க. ஹா ஹா மைக்கில் எங்கடா கத்தி கூட்டியான்ட்டேன். அவ்வளோதான்டா போயிடுச்சா. என்ன ஐ அத்தே என்னடா அந்த இடத்துல இவ்வளோ காற்று வருதுன்றீங்களா? இருக்கிற முள்ளெல்லாம் ஊத்துட்டு போயிடுச்சுங்க. அந்த இத்து போன முள்ளெல்லாம் நிறையா விழு கீழே விழுந்துருச்சு. என்ன மைக்கிலே மைக்கிலே என்ன நல்லா தூங்குடா, என்ன என்ன டைம் கிடக்குடா. என்ன ஸ்கைபாலே போகலாமா என்ன? இன்னும் அங்கே நின்று இன்னும் தூக்கம் கலையிலையா? நல்லா தூங்கி கிடந்து இப்போ தான் எந்திரிச்சிருக்கா. இல்லாட்டி நான் கூட சரி உசுப்பு வேணான்னு இருந்தேன். போவா வா மேய போவா. மணி மூணு மணி மூணு மணி ஆகி போச்சுங்க இன்றைக்கி. இங்கேருந்து நடந்து நாலு மணிக்கு நாலரைக்கு தான் நம்ம அந்த பசுமையான இடத்துக்கு போகணும். ஏன் குடிக்கிறா? எங்கெங்கடா போய்க்கு இருக்கீங்க? இதாண்டா நல்லா குளு குளுன்னு தண்ணி. இதை விட்டால் வேற எங்கேயும் தண்ணி கிடையாதுடா. தண்ணியாக குடிப்பாங்களா? ரெண்டு தண்ணியாக குடி, இதை குடிப்போமா அதை குடிப்போம். ஓட்டம் தான் படிக்கிறாங்க. அவர் ஒரு அங்கே போய் அது சுத்தமான இடத்துல ஒரு காலை அழுக்கப்படாமல் குடிக்கணும்னு குடிக்கிறாங்க. ஏ நண்டே இல்லை நண்டே, இந்தா தண்ணி எங்கே இருக்குது, எங்கே போய்க்கிருக்க? இப்போ கூட்டுக்கிட்டே போகிறேன்னு. இதெல்லாம் தண்ணி வேணான்ட்டு அவன் மட்டும் பெசல்ல கம்மா தண்ணியை குடிக்க போகிறான். அப்போ எப்படி ஆள் நம்ம ஸ்கை ஃபாலு. ஆ மொத மொதல் இந்த இடத்துக்கு வரும்போது, அதாவது ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல முள் பார்த்தீங்கன்னா பட்டுக்கிட்டு தான் இருக்குங்க. உள்ளே வர முடியாது. ஒன்லி ஒன் மாடை மட்டும் உள்ளே விட்டுறணும். ஆனால் புல் இருக்காது. இந்த பத்தியா என்றைக்கு மா அதிகமாக முள் இருக்கும், அது கீழே புல் வளர விடாதுங்க. ஏன்னா சூரிய ஒளி உள்ளே வந்தால் தானே புல் வளரப்போகுது. தண்ணி மழை பெய்யும், ஆனால் புல் வளர கஷ்டம். இதுவே முள் கம்மியாக இருக்கிற இடத்துல இந்த வெட்ட வெளியில் வச்சா புல் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். இந்த இடத்துல வந்துட்டு ஆடு மாடுக்கு மழை பெய்யும் போது வெயில் அடிக்கும் போது நிப்பாட்டலாம். அப்படி ஒரு இடம் நல்லா குளு குளுன்னு இருந்துச்சுங்க. ஏன்னா பக்கத்தில் தண்ணி இருக்கும், அப்போ வெயில் காலத்தில் நிப்பாட்டிக்கிடுவாங்க. இப்போ கொஞ்சம் முள் வெட்டிட்டு திருப்பி ஒரு சீசன் வளர்த்துருக்கு. இன்னும் அடுத்த வருஷம் வெட்டினால் வெட்டுவாங்க. அதை நோக்கி சில செம்பரி ஆட்டு கூட்டங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. உங்களுக்கு தெரியுதா? தண்ணிக்கு விட்டு அப்படியே வராங்க. இங்கிட்டு கிட மாடு வந்திருக்கு, இங்கிட்டு செம்பரி ஆடு வந்திருக்கு. நம்ம அங்கிட்டு போவோம். வா வா வா, ஒடியா ஒடியா ஒடியா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்தா நீ எல்லாம் மாட்டு கூட போ, அங்கிட்டு போ, முட்டை போகுது, இங்கிட்டு வா. ஸ்கைப்பாலு எங்கே மாடு இருக்கோ அங்கிட்டு தான் உள்ளே போய்க்கிருக்க. நீ போய் அங்கிட்டு வழியா ஓடியா ஓடியா வாடா, இல்ல மாட்டா முட்டை போகிறா வாடா, ஓடி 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 ஓடியா திரிசா அங்கிட்டு மாடு வருது, தள்ளி வா, அங்கிட்டு ஓடியா சுற்றி வா, இங்கிட்டு ஓடியா வா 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 ஓடியா ஓடியா பழுனே கருவாச்சே ரிக்கி பாண்டி வாங்கடா போகும்டா ஊமிச்சே. இங்கிருந்து க கடை மாட்டுலேருந்து இவங்களை பிரிக்கிறப்பட்ட பாடு அத்தி சென்ன குட்டி வேறையா நம்ம ஸ்கைப்பாலு குட்டி போடுன்னு பயமாக இருந்துச்சுங்க. எப்படியோ தப்பிச்சு தப்பிச்சு ஓடியான்ட்டா தப்பிச்சு அங்கிட்டு இங்கிட்டு போது வரா பயமாக இருக்குது. ஏற்கனவே செம்பிளி ஆடை முட்டி போச்சு, அந்த மாதிரி ஆயிரும்டு. எப்படியோ பையாப்பில் இழுத்து வந்தாச்சுங்க. குட்டி போடுற வரைக்கும் கொஞ்சம் பார்த்து வைக்கணும். பெரிய ஆடு வயசான ஆடுகள்லாம் சின்ன சின்ன குட்டிகள்லாம் தப்பிச்சு ஓடியாந்துரும். போதும் காய்ச்ச புள்ள மேய்ஞ்சது. இன்னும் நம்ம போய் பச்சை பிள்ளைக்கு போகணுங்க. இப்போ மணி பார்த்து அஞ்சு மணி ஆகி போச்சுங்க. இன்றைக்கி அங்கே வரைக்கும் போகலை. நான் நினச்சேன் இன்றைக்கி வரமாட்டேங்குது, ரொம்ப பொழுது போயிடுச்சு. போயிட்டு ஒரு பச்சையை திங்க விடாமல் இன்றைக்கி வரக்கூடாது அவங்கள. இருட்டானாலும் பரவாயில்ல. என் குட்டியம்மா நீ எப்படி விட்டுட்டு வந்த அந்தவங்கள? இன்னும் பெரிய ஆடெல்லாம் காணாமே. அட படுவாய் கூட வந்துச்சு எங்கே எடுத்துக்கிச்சு. வா வா ஓடியா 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 ஓடியா. நீங்க மட்டும் பாதி பேர் வந்துட்டாங்க, பாதி எங்கே இருந்துக்கிட்டாங்க. இன்னும் வராங்களா? யா யாத்த ஊமச்சி நம்ம தெனாவட்டு புள்ள நம்ம பலூன் பாய்ஸு எங்கே அந்த வராங்க தெரிகிறதா உங்களுக்கு? இருங்க வருவாங்க. இந்தா வர்றாங்க, வந்துக்கிருக்காங்க. இந்தா வராங்களா உங்களுக்கு அந்த தெரியுதா? வர்றாங்க ஒரு நாலு பேர். எப்படி பிரிஞ்சுதான் தெரியலங்க, அசால்ட்டாக பிரிஞ்சுறாங்க. நம்ம கச்சா போடு வா வா தா. ஏ கச்சா காட்டு கச்சா எங்கே போன? கச்சா இங்கே வா தா கச்சா வர்ற நேரம் வருவா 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 வருவா. எப்படி நம்ம கச்சா எப்படி கச்சா அறிவில்ல கச்சா. பலூன் பாய்ஸ் நீங்கள் எங்கே போன? மொட்டை பலூன் பாய்ஸ் ஓமிச்சாய் ஓமச்சி காமாச்சி இங்கிட்டு வா போவா. சரி வாங்க வாங்க போவோம், டைம் ஆச்சு.
அஞ்சு மணி ஆகி போச்சுடா, போயிட்டு வரணும்டா. பொழுது போயிடுச்சு, நம்ம நேரமும் போயிடுச்சு. இன்றைக்கி ரொம்ப லேட்டு. செம்பரி ஆடு கூட்டத்துலேருந்து பிரிக்கப்பட்ட மாடு ரொம்ப பெரிய இதாக போச்சு. வா ஓடியா வாங்க வாங்க. இருந்தாலும் பச்சையை காமிக்கணுங்க. ஏன்னா இன்றைக்கி வயிறு அரை வயிறாக நம்பியிருக்கு. நம்ம இந்நேரம் போய் மேய்ஞ்சிக்கு இருப்போம். இருந்தால் இன்றைக்கி ரொம்ப டூ டூ லேட்டாக போச்சு. வடா மைக்கில் ரிக்கி பாண்டி, இன்றைக்கி ஏழு மணி தாண்டி வீட்டுக்கு போகணும். ஏழு ஏழரை போகுது இன்றைக்கி. இன்றைக்கி வீட்டுக்கு வரவங்களை இருட்டுக்குள்ளே கண்ணு தெரியாமல் வர போகிறோம். இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி சாயந்தரம் அஞ்சு மணி போல், அப்போ மழை வர டைம், அடமழை டைம். இந்த ஓரத்தில் இங்கிட்டு தண்ணி பக்கம் மேய்ச்சிக்கிருக்கேன். அப்போ லேட்டாக போச்சு. சரி மேய்ச்சிட்டு வரும்னு போகிறேன். அங்கிட்டு மழை வர வர போகுது. நான் டக்கு டக்கு டக்குன்னு அஞ்சரைக்கு வந்து மேய்ச்சிங்க. அஞ்சரைலேருந்து இருட்டா போட்டத்தை மேய்ச்சிட்டு ஆறு மணிக்கு மூட்டை பிடிச்ச வட்டி கிளம்பிட்டு நல்லா அன்றைக்கி ரொம்ப இருட்டில் மழைக்குள்ளே தப்பிச்சிட்டோம் அன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி ரொம்ப இருட்டாக போகும். ஷார்ட்கட்டில் போகணுன்னா இப்படி குனிஞ்சு தான் போகணும். என்ன அப்படி வேறு வழியே கிடையாது. என்னடா எங்கிட்டா போகிறாங்க? அட பாவிலா இங்கிட்டு வா, இந்தா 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 பிளானமாச்சு ஐயா. அட பாவியில பிடிச்சிட்டு எங்கிட்டு போயிட்டாங்க? நம்ம இங்கிட்டு போகணும்டா. நண்டே நடுத்தரு நண்டே, அட வடக்கு தரு வண்டே. இந்தா இந்தா பொறுமையா பொறுமையா பொறுமையா, ஹா ஹா பொறுமையா போ. பச்சைக்கு வந்துட்டா பச்சைக்கு வந்துட்டா சந்தோஷம் போங்க. தண்ணியாக குடிச்சு போங்கடா. தண்ணி குடிக்காம போர் கோணேச போர் ஓட்டத்தை போர். இப்படி ஓடினா என்னைக்காவது வெயிட் ஏறுமா? கெட்டா குட்டிலாம் ஒதுங்கி போ. நீ எதுக்கு ஓடுற? ஆ நீ ஒரு ஆத்தே ஓட்டத்தை பாரு. ஐயா எவ்வளோ ஓட்டத்தை பாரு. இந்த பொறுமையாக போங்க. வா வா ஓடியா ஓடி ஆத்தா ஆத்தா போன மலை ஆத்தா பூமி அதிருதுடி பையா வாடி பூமி அதிருதுடி. ஏய் இங்கிட்டல இல்லைடா. ஏய் வாங்கடா, அந்த பக்கம் நல்லா பச்சையாக இருக்குடா. அதுலேயும் நல்லா சேர்த்து கடிக்கலாம். இது இங்கே நின்ட்டாங்க. ஓடியா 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 அங்கிட்டு வா. இந்தா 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 சூரியன் வீட்டுக்கு போகுது. அதுக்குள்ளே நம்ம போய் இடத்துல ரீச் ஆகணும். நல்லா ஸ்கைஃபாலு போயிட்டு வந்து மேய்ஞ்சிக்கிறலாம். அங்கே நம்ம போய் கொடியை கடிச்சாதான் கொஞ்சமாவது அவர் ஃபுல்லாக ஓடியாவா. இன்னும் மேய்ங்கடா சாமிலா. மீனை கொண்டு வரப்பட்ட பாடு. நீ எங்கிட்டு போய் எங்கிட்டு மேய்ங்க. எம் உங்களுக்கு எல்லா கொடியும் உங்களுக்கு தான். அடி சாப்பிட்டுக்க. ஆஹா பொறுமையா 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 வா. தள்ளி விட்றாங்க, என்ன தள்ளி விட்றாங்க. நான் தள்ளிக்கிறேன்டா. சரசு இந்த ஓட்டம் ஓடிக்கிருக்கியா சரசு? என்ன ஏறி நின்று திரும்பியா? ஓட்டமாக தான் ஓடிக்கிருக்க நீ. பூச்சி என்னாச்சு? கால் மாட்டிக்கிச்சா? எடு எடு பூச்சே. இதுக்குள்ளே ஒரு பாம்பு சட்டை வர கிடக்குங்க. இருங்க எந்த பக்கம் இருக்குன்னு காட்டுறேன் பாரு. இந்த இதுக்குள்ளே தாங்க இருக்குது. இந்த இருக்கா சரியான நல்ல பாம்பு. இந்த இருக்காங்க, ஃபோக்கஸ் ஆயிரு. இந்த இருக்கா, அதாங்க பாம்பு சட்டை இருக்குது. இந்த பக்கம் புதரா, காலை பார்த்து மிதிக்கணும், உசாரத்தையும் இருக்கணுங்க. இறங்க இறங்க, இந்த பக்கம் வேணாம், நிற்க வேணாம். அங்கிட்டு வா, இங்கிட்டு ஓடியா ஓடி ஓடியா. இந்த பக்கம் இருக்கு வா பூச்சை. இறங்கு பூச்சை, காக்கா பூச்சை, இறங்கு பூச்சை. வா ஓடியா ஓடியா. அங்கே வயசு எப்படியோ ஒரு வழியாக இந்த இடத்துக்கு வந்தாச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நானும் முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்காத கொட்டிங்கன்னு ஒரு லைக்கா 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 போட்டுட்டு இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா. ஊமிச்சே எங்கிட்டு போய்க்கிருக்க நீ வாடுக்கு எங்கிட்டு சம்பவம் பண்ணி விட்டுறாத. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது. உள்ள மயில் போகுதா? நான் கூட என்னமோ நினச்சேன் உள்ள மயில் போகுது. நான் உங்கள் வைரம். ஓகேவா? பா பாய். வாடா வந்துக்கிட்டு வந்து மயிரா. ஏ நண்டு மாலை துளசி எனக்கு பிடிக்கிறீங்கடே. எனக்கு சளி பிடிக்க எனக்கு பிடிக்கும். உனக்கு சளி பிடிச்சிருக்கா? சளி பிடிச்சிருக்கு எனக்கு எதுக்கு இருக்கா? போய் அங்கிட்டு இருந்தால் முட்டு இருக்கா திம்பியா? என் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு இந்த துளசியை வாங்குறா. நானும் இப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக, ஆனால் காரமாக இருக்குது. சளி தேமல் அலர்ஜி போன்ற பத்து வகையான நோய்களுக்கு துளசி உங்களுக்கு சாதிருக்கும் அப்படின்னு நான் சும்மா அடிச்சு விட்றேன், நம்பிடாதீங்க. ஓகேவா? நான் உனக்கு வேணுமா? அதான் நான் வார்த்தை.